வணக்கம் நண்பர்களே. நேற்று கடலூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் வந்திருந்த கல்வி அமைச்சர் திரு Abnbilmahesh அவர்கள் ஒரு மிக அருமையான ஒரு அறிவுரையை ஆசிரியர் சமூகத்திற்கு வழங்கியிருக்கிறார். அது ஆசிரியர்களுடைய பணியினை பாதுகாக்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு அம்சமாக நாம் பார்க்க வேண்டும். ஆனால் மாணவ சமுதாயத்தின் இந்த எதிர்கால சந்ததியின் எதிர்காலத்தை பாதுகாக்கின்ற ஒரு அம்சமா என்றால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் கூற வேண்டும். என்ன அவர் ஒரு அறிவுரையை ஆசிரியர்களுக்கு சொல்லியிருக்காரு? மாணவர்கள் என்ன தவறு செய்தாலும் ஆசிரியர்கள் கண்டிக்கக்கூடாது, அவர்களை காவல்துறை அதிகாரிகள் மூலமாக அவர்களுக்கு தக்க அறிவுரையை கூறி அவர்கள் நல்வழிப்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறார். இதில் இருக்கிற சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? காவல்துறை அதிகாரிகளுக்கும் அண்டரேஜ், அந்த 18க்கு கீழே இருக்கிற அந்த பசங்களை கண்டிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய தடை இருக்கும். அவர்கள் மிகவும் அடங்கலை அப்படின்னா அவங்கள கொண்டு போயிட்டு சிறார் சிறைச்சாலைகளில் தான் அடைக்க வேண்டும். அவர்கள் அங்குதான் படித்துவிட்டு வெளியே வரும் மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும். இது எந்த விதமான நன்மையை பயக்கும்? ஆசிரியர் கையில் இருக்கிற பிரம்பை பிடுங்கி ஆயிற்று. ஆசிரியர்கள் படி என்றோ ஒழுங்காக இரு என்றோ இப்படி முடிவெட்டிக்க இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், ஒரு மாணவனையோ மாணவியையோ கண்டிக்க முடியாது என்கின்ற ஒரு சூழல் வருகின்ற பொழுது அங்கே என்ன விதமான எதிர்வினைகள் நடக்கும்? ஏற்கனவே ஆசிரியர்களை கத்தியால் குத்துறது, செருப்பால் அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நிறைய அந்த மாணவர்கள் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. பெற்றோர்களும் இதற்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்று கூறினால் அது மிகையாகாது. இன்று குற்றச்செயலில் ஈடுபடுகின்ற இளம் சிறார்கள் பெருகிவிட்டார்கள் என்பது கண்கூடான ஒன்றாக இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக ஒரு கண்காணிப்பு கேமராவில் பதிவான ஒரு காணொலியை பார்க்க இருந்தது. நண்பர் ஒருவர் கட்டி கொண்டிருக்கின்ற கட்டிடத்திலிருந்து இரும்பு பொருட்களை எடுத்துக்கொண்டு பள்ளி சீருடையில் சென்று விற்றிருக்கிறார்கள். அவரும் அவர்களை அழைத்து கண்டித்து விட்டு அதோடு அவர் விட்டுவிட்டார். இவங்களை எப்படி நல்வழிப்படுத்த முடியும் அப்படின்னா காவல்துறைகிட்ட கொண்டு போகணும். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜோடு கொண்டு போனோம் அப்படின்னா அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க அந்த பசங்க மேலே குற்ற வழக்கு பதிவு செய்து அவங்கள வந்து இளம் சிறார்களுக்கான சிறைச்சாலைக்கு அனுப்பணும். அவங்க அங்கே தான் படிச்சுட்டு வெளில வர மாதிரி இருக்கும். இது எந்த விதத்தில் இந்த சமுதாயத்துக்கு நன்மை பயக்கும்? ஆசிரியர்களால் கண்டிக்க முடியாத சூழலில் தான் இவ்வாறான பிரச்சனைகள் நடக்குது. இன்று அரசு பள்ளிகளுடைய தரம் குறைந்திருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம்னு சொன்னால் மறுக்க முடியாது. நாங்கள் படிக்கும்பொழுது அரசு ஊழியர்களுடைய பிள்ளைகளும் சரி, ஆசிரியர்களின் பிள்ளைகளும் சரி, மருத்துவர்களின் பிள்ளைகளும் சரி, கூலி வேலை செய்கிறவர்களின் பிள்ளைகளும் சரி, எல்லோரும் அரசு பள்ளியில் தான் படித்தார்கள். ஓரிரு வெளியில் இருக்கின்ற கிறித்துவ பள்ளிகளோ அல்லது பிற தனியார் பள்ளிகளோ எங்கோ படித்து கொண்டிருந்தார்கள். பெரும்பான்மையான பிள்ளைகள் அரசு பள்ளிகளில் படித்தார்கள். இங்கு எவ்வளவோ என்ஜினியர்களை, டாக்டர்களை அரசு பள்ளிகள் உருவாக்கி இருக்கிறது.
அன்று ஒரு ஆசிரியரை கண்டால் மாணவன் மரியாதையோடு இருந்தான், பயத்தோடு இருந்தான். அவர்களை கண்டால் அவனுக்கு இனம் புரியாத ஒரு மரியாதையும் மரியாதை கலந்த ஒரு பயமும் இருந்தது. அவர்கள் அந்த மாணவனை இவன் இன்ன சாதியெல்லாம் யாரும் பார்க்கல. இன்று இருக்கின்ற பள்ளியில் இருக்கின்ற இந்த சாதிய வேறுபாடுகள் அன்று இல்லை என்று தான் கூற வேண்டும். இவனுடைய ஸ்டூடெண்ட் இவன் நல்லா படித்து மேலே வருந்தா ஒரு ஒரு ஆசிரியருமே விரும்பினாங்க. அவர்கள் அடித்ததும் அதற்காகத்தான். அன்றிருந்த பெற்றோர்களும் யாரும் வந்து என் பிள்ளையை அடிக்காதெல்லாம் சொல்லலை, கண்ணில் உசுரை வச்சுட்டு தோலை உரிங்க அப்படின்னாங்க. ஒரு சின்ன சம்பவத்தை நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நான் 9ஆம் வகுப்பு படிக்கும்பொழுது என்னுடைய தந்தையாரின் கையெழுத்தை போட்டு நான் ரேங்க் கார்டு கொடுத்துட்டேன் ஸ்கூலில். அந்த நேரம் ஆஃபீஸ் போன எங்கள் அப்பா ஸ்கூலுக்குள்ளே வந்துட்டார். வந்துட்டு, சார் இந்த மாதம் வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் என்கிட்ட கொடுக்கல அப்படின்ட்டார். அப்போ என்னுடைய வகுப்பு ஆசிரியர் என்ன பண்ணார் அப்படின்னாக்க, இல்லையே கொடுத்துட்டானே இதை பாருங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட காமிக்க, அதில் அவருடைய கையெழுத்து நான் நல்லா அழகாக வரைஞ்சிருந்தேன். என் பையன் நல்லா படம் வரைவான், இது என் கையெழுத்து இல்லை, இந்த கேட்டை தாண்டுற வரைக்கும் பாருங்கள், என் முன்னாடி அவனை அடிக்காதீங்க, ஆனால் இவன் இனிமேல் இந்த மாதிரியான தப்பு செய்யக்கூடாது அப்படின்னார். அன்றைக்கி நான் வாங்கின அடி ஒரு பெரிய அடி. அதன் பிறகு அது மாதிரியான ஒரு தப்பை நான் பண்ணவே இல்லைங்கிறது தான் உண்மை. கல்வி அமைச்சர் கூறியிருக்கின்ற இந்த கருத்து ஆசிரியர்களுக்கு உடன்பாடு உள்ள ஒன்றாக இருக்குமா, அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்கிற ஒரு கேள்வியை இங்கு நாம் முன்வைக்கின்றோம். விட்டுடுங்க, இந்த பையன் என்ன பண்ணாலும் விட்டுடுங்க, நீங்கள் கண்டிக்காதீங்க. படிக்கலையா போலீஸ்கிட்ட போய் சொல்லுங்கள், லேட்டாக வரானா போலீஸ்கிட்ட போய் சொல்லுங்கள், முடிவெட்டு வரலையா போலீஸ்கிட்ட போய் சொல்லுங்கள், அவன் என்ன தப்புனாலும் போலீஸ்கிட்ட போய் சொல்லுங்கள். சிறுவயதிலேயே இந்த மாணவர்கள் காவல்துறை வசம் சென்று விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு எல்லா விதமான பயமும் நீங்கிவிடும் என்பதுதான் உளவியல் ரீதியான ஒரு உண்மை. ஆசிரியர்கள் மூலமாக தட்டி தட்டி வளர்க்கப்படுகின்ற குழந்தைகள் சமுதாயத்தில் ஒரு மிகச்சிறந்த இடத்தை அடைவார்கள். அதிலும் அடங்காத சில குழந்தைகள் தான் குற்றவாளிகளாக மாறுகிறார்கள். அவர்கள் இறுதியாகத்தான் காவல்துறையினிடம் போய் சேர்வார்கள். இது காவல்துறைக்கு தேவையில்லாத ஒரு கூடுதலான ஒரு சுமைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு மாணவனுடைய தற்கொலையை தொடர்ந்து தலைமையாசிரியர் மீது தொடரப்பட்ட வழக்கில் நீதியரசர் சுப்பிரமணியன் அவர்கள் கூறிய சில வார்த்தைகளை இங்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆசிரியரின் கையில் இருக்கின்ற பிரமினை பிடிங்கிறதுனால்தான் இவ்வாறான தவறுகள் நடக்கின்றன. ஒரு மாணவன் ஒழுக்கமாறு முடியை வெட்டு, பேண்ட்டை ஒழுங்காக போடு, ட்ரெஸ்ஸை ஒழுங்காக போடுன்னு சொன்னதெல்லாம் தண்டனை என்றால் அது மிகவும் தவறு. அந்த மாணவனை நல்வழிப்படுத்தவே அவர்கள் விரும்புகிறார்கள் என்றெல்லாம் அவர் கூறியிருக்கிறார். சமுதாயம் எங்கே போயிட்டுருக்கு? கல்வி அமைச்சர்கள் கூறியது ஆசிரியர்கள் மேல் இருக்கின்ற ஒரு அக்கறையினால் கூட இருக்கலாம். அதே நேரத்தில் சமூகத்தில் இந்த சமூகம் முன்னேறதுக்கான ஒரு அக்கறையான வார்த்தையா என்று கூறினால் அது இல்லை என்றுதான் கூற வேண்டும்.
எல்லா தவறுகளுக்குமே பள்ளிக்கூடம் வரலையா போய் Police ஐ பார்த்துட்டு வா, லேட்டாக வந்தியா போய் Police ஐ பார்த்துட்டு வா, அடங்காமல் இருக்கியா போய் Police ஐ பார்த்துட்டு வா, முடிவெட்டாமல் இருந்தியா போய் Police ஐ பார்த்துட்டு வா, ட்ரெஸ் ஒழுங்கா போலியா போய் Police ஐ பார்த்துட்டு வா என்றெல்லாம் சொல்லி கொண்டு இருக்க முடியாது. அதற்கு எதற்கு பள்ளிக்கூடங்கள்? எல்லா பள்ளிக்கூடங்களையும் மூடிட்டு நேராக Police ஸ்டேஷன்லேயே ஸ்கூலை வச்சிடலாம். எதற்கு ஆசிரியர்கள்? ஒவ்வொரு மாணவனுடைய செயலிலும் நடத்தையிலும் இருக்கின்ற தவறுகளை களைவது மட்டுமே ஒரு ஆசிரியரின் கடமையாக இருக்குமே தவிர, அதை வேடிக்கை பார்த்து கொண்டு கையை கட்டிக்கிட்டு எனக்கு சம்பளம் வந்தால் போதும், என் பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிற ஒரு மனிதர்கள் ஆசிரியர் பதவிக்கோ ஆசிரியர் வேலைக்கோ வரக்கூடாது. அது சமுதாயத்தை நல்வழிப்படுத்துகின்ற ஒரு மகத்தான பணி என்கின்ற கருத்தினை இங்கு யாராவது மறுக்க முடியுமா? இன்றைக்கு பள்ளிகளில் நன்னெறி வகுப்புகள் கிடையாது, விவசாயம் கிடையாது, தறி கிடையாது. ஏதோ ஒரு சில பள்ளிகளில் ஓவியம் மட்டும் ஒட்டிக்கிட்டு இருக்கு. பாடங்களை தவிர மாணவர்கள் நல்வழிப்படுத்துகின்ற வேறு ஏதேனும் வகுப்புகள் இருக்கின்றன, தனித்திறன்கள் வளர்க்கின்ற வகுப்புகள் இருக்கின்றனவா என்றால் இல்லை என்று தான் கூற வேண்டும். கிரவுண்டில் விளையாடுற பசங்களையுமே பார்க்கறது அரிதாகிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பிற தனியார் பள்ளிகள்லாம் இப்போ வந்து பிராய்லர் குஞ்சு மாதிரி பிள்ளைகளை வெளில கொண்டாந்துட்டு நீட்டுக்கு தயார் பண்ணிவிட்டு அவனை நேராக வந்து அரசு மருத்துவக் கல்லூரிகள் நோக்கி அனுப்பிக்கிட்டு இருக்கிறதுனால வேறு வழி கிடையாது, நாங்களும் என்னுடைய பிள்ளைகளை மதிப்பெண் எடுக்கிற ஒரு மிஷின்களாக மாற்றணும்னு சொல்லிட்டு பல அரசு பள்ளிகளும் திரும்பி விட்டனங்கிறது தான் உண்மை. எப்பொழுதுமே பிள்ளைகளை மதிப்பெண் எடுக்கின்ற ஒரு மிஷின்களாக மாற்றிடாமல் அவங்களுடைய கடினமான ஒரு பாட சுமையிலிருந்து சற்று டைவர்ட் பண்ணுற மாதிரி, அவர்களை சற்று திசை மாற்றுகிற மாதிரி, அவருடைய மனங்களை சற்று ஆற்றுகிற மாதிரி கண்டிப்பாக நன்னெறி வகுப்புகள், விவசாயம், தறி, ஓவியம் போன்ற வகுப்புகள் அனைவருக்குமே அளிக்கப்பட வேண்டும். எப்போதுமே மதிப்பெண் எடுப்பதற்காகவே ஓடிக்கொண்டிருக்கின்ற மாணவர்களுடைய சிந்தனையில் சற்று ஓய்வினை கொடுக்கும் விதமாக, அவருடைய மனதை ஆற்றுப்படுத்தும் விதமாக நன்னெறி வகுப்புகள், விவசாயம், தறி, ஓவியம் போன்ற வகுப்புகள் கண்டிப்பாக மாணவர்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். அடிப்படையிலிருந்தே அவர்களுக்கு இவ்விதமான தனித்திறன்களை வளர்த்து கொண்டே வருகின்ற பொழுது அவர்களுடைய மனம் வேறு விதமான செயல்களில் கண்டிப்பாக ஈடுபடாது. மைதானத்தில் சென்று விளையாடுகின்ற ஒரு மாணவன் தன்னுடைய உடல் நலனை மட்டுமே பேண வேண்டும் என்று ஆசைப்படுவான். அவன் எந்த விதமான கெட்ட செயல்களிலும் ஈடுபட மாட்டான். இதை எல்லாமே நம்ம கொடுக்கணும். பலவிதமான கல்விகளை கொடுப்பதுதான் பள்ளியாக இருக்க முடியுமே தவிர வெறுமனே பாடம் படித்து மார்க் எடுத்துட்டு இந்த இதுக்கு போன்னு சொல்கிறது பள்ளியாக இருக்க முடியாது. ப்ரைவேட் ஸ்கூலில் இன்றைக்கி படிக்கிற பிள்ளைகளுடைய மிக முக்கியமான கனவு என்னவாக இருக்குது? அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சென்று சேர வேண்டும். ஆனால் அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு போக முடியுதா? பணம் இருப்பவர்கள் மட்டுமே தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் சேர முடிகிறது. ஒரு 20 வருடங்களுக்கு முன்பான கதையை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், அரசு பள்ளியிலிருந்து மிக அதிகமான மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரியில் போய் சேர்ந்தார்கள். மிகச்சிறந்த என்ஜினியர்களாக மாறினாங்க, ஐபிஎஸ் ஆனாங்க, ஐஏஎஸ் ஆனாங்க. எல்லா விதமான பிள்ளைகளும் அரசு பள்ளியிலிருந்து உருவானார்கள். ஏன்னா இங்கு அனைத்து விதமான மனிதர்களுடைய பிள்ளைகளும் இங்கு தான் படித்தார்கள். அப்பொழுது ஆசிரியருடைய கரங்கள் கட்டப்படவில்லை, அவருடைய கரங்களில் இருக்கின்ற பிரம்புகள் பிடுங்கி எறியப்படவில்லை.
அப்பவும் அடங்காத பிள்ளைகள் இருந்தார்கள். யாரோ ஒருவர் என்கின்ற ரீதியில் தான் இருந்தார்கள். இன்று இருப்பது போல் கண்டிப்பாக இல்லை. இன்று அரசு பள்ளி மாணவர்களுடைய நடை உடை பாவனைகளை வைத்து அவன் எந்த பள்ளி என்று கூறிவிட முடியும். சீருடையில் வருகின்ற ஒரு மாணவனுடைய ஹேர் ஸ்டைல், முடிவெட்டிருக்கிற விதம், அவனுடைய ஆடையை வைத்து அவன் அரசு பள்ளியா தனியார் பள்ளியா என்று கூறிவிட முடிகிறது. இது பெற்றோருக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். அவர்களும் தங்களுடைய பிள்ளைகளை கைவிட்டு விட்டார்கள். ஆசிரியர்களும் பயந்து கொண்டு கைவிட்டு விட்டார்கள். ஆசிரியர்கள் மீது மிகுந்த அக்கறை வைத்து இனிமேல் மாணவர்களை கண்டிக்க வேண்டாம், காவல்துறையினர் பார்த்துக் கொள்வார்கள் என்று கூறிய கல்வி அமைச்சர்களுடைய கூற்றினை திரும்ப பெற்றுக்கொண்டு ஆசிரியர்களின் கட்டப்பட்டிருக்கின்ற கரங்களை விடுவிக்க வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த சமுதாயம் தலை நிமிர்வதற்கு அரசு பள்ளிகளுடைய தரம் உயர்வது கட்டாயமாக இருக்கிறது. அதற்காக கட்டப்பட்டிருக்கின்ற ஆசிரியருடைய கரங்களை விடுவிக்க வேண்டும் என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. ஆசிரியர்களும் தங்களுடைய சமுதாய பொறுப்பினை உணர்ந்து, கண்டிப்பது என்பது ஒரு மாணவனை திருத்துவதற்கு என்பதை உணர்ந்து அதற்கேற்றவாறு அவர்களுடைய செயல்கள் இருக்க வேண்டும். பெற்றோர்களும் ஆசிரியர் கண்டிப்பது தங்களுடைய பிள்ளைகளுடைய நல்வாழ்வுக்கானது என்பதை குறித்து அவர்களுக்கு ஒரு புரிதல் இருக்க வேண்டும். இவர்கள் இருவரும் சேர்ந்தால்தான் மாணவனுடைய வாழ்க்கை நல்ல விதமாக முன்னேறும் என்பது எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. இந்த ரெண்டு பேருக்குமே அடங்காத பிள்ளைகள் தான் காவல்துறையின் உதவியினோடு திருத்தப்பட வேண்டுமே தவிர எல்லா குற்றங்களுக்கும் காவல்துறையை மட்டுமே நாடிக்கொண்டு இருந்தால், எல்லா விதமான குற்றங்களுக்குமே ஆசிரியர்கள் காவல்துறையை நாடிக்கொண்டே இருந்தால் அவர்களுடைய பணிச்சுமையில் இது ஒரு பணிச்சுமையாக மாறி மாணவருடைய எதிர்காலம் இன்னும் சீரழிவதற்குத்தான் வழிவகுக்குமே தவிர எந்த விதமான மாற்றங்களும் இங்கு நிகழப்போவதில்லை. மாற்றங்கள் நிகழ வேண்டியது அரசாங்கம் விதித்திருக்கின்ற தேவையற்ற சட்டங்களில் தானே தவிர ஆசிரியரிடம் அல்ல என்பதுதான் உண்மை. ஆசிரியருடைய கரங்களில் மீண்டும் பிரமனை கொடுப்போம். அவர்களும் தங்களுடைய பொறுப்புணர்ந்து இந்த சமுதாயம் முன்னேற பாடுபட வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.